இது வந்து எப்படின்னா துளசி செடி. இது வந்து எப்படின்னா அதுவே முளைச்சிருக்கனால நம்ம வீட்டுக்கு நேராக இருக்குங்கிட்டு அந்த துளசி செடி வந்து வச்சுருக்கோம். இதில் வந்து இதில் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செம்பருத்தி வந்து இது வந்து எப்படின்னா செம்பருத்தி செடி. செம்பருத்தி வந்து நாங்கள் வந்து காட்டில் தான் வாங்கி வச்சோம். அது வந்து வாங்கி நேற்று ஆமாம் நேற்று இந்த நேரத்துக்கு வாங்கி வச்சோம் இந்த இடத்துல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொய்யா மரம். கொய்யா மரம் கொஞ்சம் அது சின்னது, ரொம்ப வாங்கி சின்னதாக தான் வாங்கி வச்சுருக்கோம். அது இனிமேல் தான் வந்து வளரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாதுளை. இது வந்து மாதுளை மாதுளையும் சின்னதாக வாங்கி வச்சுருக்கோம். நேற்று வாங்கி வச்சோம். இது இனிமேல் தினமும் வளர்றது வந்து தினமும் ஒரு வீடியோவாக பார்க்கலாம். அதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குட்டி குட்டி தக்காளி. இது வந்து நாங்கள் காடெல்லாம் வாங்கிக்கல, சும்மா விதையாக வாங்கி போட்டோம். விதையாக வீட்டில் காய்கறி கழுவி இருக்கும்னா அந்த விதையாக வாங்கி போட்டோம். நல்லாவே வளர்ந்துருக்கு. ஃபஸ்ட்டு தொட்டில் வச்சுருந்தோம், அப்புறம் எடுத்து இப்போ கீழே வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பிடிச்ச ரோஸ் செடி. ரோஸ் செடி இப்போ தான் மூணு மொட்டு வச்சுருக்கு. இது சின்னதில் வாங்கி வச்சோம், இப்போ கொஞ்சம் மூணு மொட்டு மாதிரி வச்சுருக்கு. நல்லா இப்போ மொட்டு வச்சு இப்போ பூக்க ஆரம்பிக்கு. அப்புறம் முருங்கை மரம் வந்து விதையாக வாங்கி போட்டோம். ஓ.